எது எப்படியோ, நான் உண்மையிலே நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா இது துக்க வெள்ளி அல்ல, இது ஒரு புனித வெள்ளி அல்லது நல்ல வெள்ளி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்பு வந்த நாள் இன்றைக்கு. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? அல்லேலூயா. ஏன்னா அன்னைக்கு காலையில் கூட பிரசங்கம் பண்ணும்போது சொன்னேன், 5 மணிக்கு அந்த அதிகாலை ஜெபத்தில் பிரசங்கம் பண்ணும்போது இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினேன். என்னன்னா, ஒரு காலத்தில் நமக்கு பாவம் செஞ்சிட்டோம்னா பாவத்துக்கு ஏற்ற பரிகாரம் நம்ம பலியாக பண்ணணும். நம்ம பழைய ஏற்பாடும்படி நம்ம சின்ன பாவம் செஞ்சோம்னா சின்னதாக ஒரு பலி செலுத்தணும். ஆனால் சின்னதோ பெருசோ பழுதற்றதும் சுத்தமுமாக இருக்கணும். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப அழகாக நேர்த்தியாக எந்த ஒரு தவறும் நடக்காமல் ரொம்ப கவனமாக செய்யணும். சின்ன மிஸ்டேக் நடந்தாலும் அதுக்கும் அடிப்பார் ஆண்டவர். அடி நம்மளாம் சிரிச்சிட்டுலாம் இருக்க முடியாது. இஷ்டம் போல் வாரம் போகிறோம், கதையெல்லாம் பேசுகிறோம், அக்கா நல்லா இருக்கீங்களா எல்லாம் கேட்கவும் தெரியுமா, இந்த பிரசங்கெல்லாம் பேசும்போது ஜோக்கெல்லாம் அடிக்க தெரியுமா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அடி நான் எங்களெல்லாம் இடுப்பில் இந்த நாய்க்கு சங்கிலி போட்ட மாதிரி தான் போட்டு விட்டுருவாங்க. யாருக்கு? ஆசாரியனுக்கு. ஆசாரிய உடையெல்லாம் உடுத்துட்டு வரணும். நீ ஃபாதர்லாம் அங்கி போட்டிருக்காரு தெரியுமா, அதே மாதிரி ஸ்பெஷல் ட்ரெஸ் எல்லாம் உண்டு. அதில் ஃபாதர்லாம் அங்கி போட்டிருக்காங்கன்னா அந்த பழைய ஏற்பாட்டுன்னு பேஸ் தான். ஏன்னா அதில் வந்து சித்திர தையல் வேலைகள்லாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் நிறைய இருக்கும் அவங்களுடைய அங்கியில். பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போது அந்த இதெல்லாம் போட்டு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி ரொம்ப கிளியராக பரிசுத்தம் இல்லாமல் எங்கே நிற்க முடியாது. இப்போ இது பலிபீடம் கிடையாது, இது என்னது? இஷ்டம் போல் நிற்கலாம். இது என்னது? இதுக்கு பேர் என்னது? நிறைய பேர் இந்த ஊரில் ஃபுல்லாக பாஸ்டர் மாதிரி ஏமாத்திட்டு இருக்காங்க, பலிபீடம் பலிபீடம்ன்ட்டு. பலிபீடம் நிற்க முடியுமா அந்த ஆள்? அவரே அடுத்த பாஸ்டரை குறை சொல்லி பேசிட்டு நின்றுட்டு இருக்காரு. புரிஞ்சா உங்களுக்கு? இது பலிபீடம் கிடையாது. இது என்னது? இது என்ன பிரகாரமா? இது என்னது? அது சும்மா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை, ஆண்டவர் அடிக்க மாட்டாரு. ஆ, இது என்னதுப்பா இது? ஆ, இப்படிதான் நீங்க படிச்சிருக்கீங்க, அதான் மேட்ரு. பயந்துட்டு இருக்கீங்க இன்னும். இதுக்கு பேர் என்னது? இல்லை, உங்க ஊர்ல பவுண்டேஷன் எப்படியா இருக்கும்? பவுண்டேஷன் எது கீழே? ஆ, மேடை. கையை தட்டுங்கய்யா. ஒரு மேடை. இது என்ன மேடை? நாடக மேடை இருக்கு, சினிமா மேடை இருக்கு, எல்லா மேடை, நிறைய மேடை இருக்கு. அப்படின்னா இது ஒரு மேடை. புரிஞ்சா உங்களுக்கு? எதுக்கு இந்த மேடை? நான் உயர்ந்த ஆளா?
ஏன் இயேசு கிறிஸ்துவ கீழே என்ன அறிவிக்க முடியாதோ? நமக்கு கொஞ்சம் புரியுறதுக்காண்டி தான் நான் அப்படி பேசுகிறேன். என்னைய எப்படி கேள்வி கேட்டு கிடக்கான்னு நினைக்கக்கூடாது. நம்ம மண்டையில் விவரம் வரணும், அதுக்கு தான். நிறைய பேர் இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். இது என்ன மேடை? இது சாதாரண கல் மண்ணு போட்ட மேடை, சரிதானா? அன்னைக்கு பலிபீடம்னா என்னத்துல வச்சு கட்டியிருந்தாங்க? அதுவும் கல் மண்ணை வச்சு கட்டினது தான். புரியுதா உங்களுக்கு? அப்போ இது வந்து சாதாரண ஒரு மேடை. அப்போ எதுக்கு இங்கே நின்று பேசணும்? இங்கே நின்று பேசினா உங்களுக்கு கேட்காதா? சொல்லுங்களேன். இப்படி நின்னாச்சுன்னா நீங்கள் எழும்பி நின்னீங்கன்னு வைங்களேன், உங்களோட நான் உயரமாக நிற்பேன், எல்லாருக்கும் முகம் தெரியும். நீங்கள் எட்டி எட்டி பார்க்காண்டா. முன்னாடி இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணும்போது அவர் மலையில் கொஞ்சம் உயரமான இடத்த போய் நின்றுட்டார். அதனால் என்ன ஆயிட்டு, அவ்வளோ பேர் இங்கே உட்காந்து மலையடி வாத்தனை இப்படி நின்று பார்த்து கேட்டுக்கிட்டான். ஆனால் எப்படி பிரசங்கம் பண்ணாருன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் விளங்கலை. ஏன்னா இத்தனை ஸ்பீக்கர் வச்சுமே நிறைய பேர் தூங்கிட்டு இருக்காங்க. இத்தனை ஸ்பீக்கர் வச்சும் கத்தி வல்லமே ஹalleluya அப்படின்னு இறக்குனாலும் நீ என்ன சொல்லி எனக்கு என்னப்பா, நாங்கள் தூங்குவோம்னு சொல்லிட்டு எந்த சத்தத்துலையும் நாங்கள் தூங்குவோம்டான்னு சொல்லி தூங்கி காட்டுறாங்க நம்ம முன்னாடி. புரிஞ்சா உங்களுக்கு? அது என்ன குட் ஃப்ரைடே இருந்தாலும் சரி, துக்க வழியாக இருந்தால் நமக்கு கவலையே இல்லை, நமக்கு ஒரு தூக்கம் உண்டு. அல்லேலூயா. உண்மையிலே சொல்கிறேன், ஆத்மால சுத்தமாக இருக்கவங்க நல்லா தூங்குவாங்க, ஒரு கவலை இல்லைன்னு அர்த்தம். நல்லா தூங்கட்டும். ஆனால் இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ண ஸ்பீக்கரும் கிடையாது, ஆம்பிளிஃபையரும் கிடையாது. 5000 பேர், 6000 பேர், 10,000 பேர் உட்கார்ந்து கேட்டிருக்காங்க. எனக்கு இன்னைக்கும் விளங்க மாட்டேங்குது எப்படி ரீச் ஆச்சுன்ட்டு. ஆனால் அங்கங்கே இருந்து தான் அவங்க கேட்டிருக்கான். அவரும் ஒரு இடத்துல நின்று பிரசங்கம் மைக்கெல்லாம் பிடிச்சி ஒரு இடத்துல நின்று பேசியிருக்க மாட்டார். அவர் சும்மா ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகராஜ்யம் இவ்வளோ தான் பேசியிருக்காரு. ஆனால் 2-3 நாள் நின்று பேசியிருக்காரு. அப்போ எவ்வளோ விட விட்டு பேசியிருப்பார். அந்த ஒருத்தனை பிடிச்சி வாப்பான்னு சொல்லி அவனு தலையை தடவிட்டு பேசியிருப்பார்.